இனிய வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா உடையாட்டுக்குளம். உடையாட்டுக்குளத்தில் நாங்கள் எங்களோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து 90s kids எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபன்னாக பாபிக்கு போட்டு ஆற்றுல இருக்க போகிறோம். நாங்கள் அங்கே போய் என்ன சமைக்க போகிறோம், எப்படி சமைக்க போகிறோம், எப்படி சொதப்ப போகிறோமா சமைக்க போகிறோமான்றது எல்லாத்தையும் உள்ள போய் பார்ப்போம்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆற்றுல நாங்கள் எல்லோரும் பைக் எடுத்துகிட்டு 4 பைக்கில் ஒரு 7-8 பேர் வலிக்கிட்டு நாங்கள் இந்த ஒரு வீதி வழியாக வந்து வந்துருக்கோம். இப்போ நாங்கள் போகிறத பார்ப்போம். போய்க்கு ரோட்டெல்லாம் இந்த உள்ளுக்குள்ளே இறங்கினோன்னா நல்ல ஒரு ரம்மியமான ஒரு ரெண்டு பக்கம் வயல், இடையில பார்த்தோம் ஒரு சின்ன குளம் மாதிரி இருந்துச்சு. அதில் நாங்கள் எங்களுக்கு தாமரை இலையும் இருக்கா பிடுங்குவோம்ண்டு தாமரையில் பூவெல்லாம் பிடுங்கி நாங்கள் பிளேட்டுன்னு கொண்டு இல்லை, அதுக்கு ரெடியாக எல்லாம் செட் பண்ணி கொண்டு ஒரு 10 தாமரையிலையும் பிடுங்கி கொண்டு வந்தோம். சரி வாங்க உள்ளே போவோம்.
வாங்க நாங்கள் சமைப்போம். அது பிரச்சனை இல்லை. வாங்கடா அவங்க நீங்க வாங்க. ஒரு மாதிரி காட்டை பத்த வச்சுட்டாங்க. சுத்த 90s kids சொன்ன ஒரு கோலுக்காக யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருக்கிறார்.
எங்கட சமையலை நம்பி
ஓ, இவர்தான் எங்களுக்கு சமையலுக்கு வழிகாட்டி. தக்காளி பழத்துக்கு கூட சொல்லிருப்பார். ராவ் மஜா விட்டு வா. ஓ, அதுக்கு இதுல கட்டி விடணும், இதுல சரி விடுங்க. தான் வந்து பாசற சமையல் மாதிரி. இது வந்து குளத்து மீன் கட்லான்னு சொல்றது. இறைச்சி மாதிரி தான் இருக்கும் அந்த மீனை சாப்பிட்டு பார்த்தா. கேம்ப் சமையல் மாதிரி வந்ததால வீட்டையே அந்த மிக்சிங் எல்லாம் செய்துட்டு வந்துட்டோம். பாபிக்குரிய மிக்சிங், அந்த மிக்சிங்கில் மேலதிகமாக வச்சு இப்போ மீனுக்கு மிக்ஸ் பண்ண போகிறோம். மேலே இப்போ வர்றாங்களா முன்னுக்கு வாங்க.
கதடா.
ரைட், நாங்கள் மசாலாவை அப்படியே இதுக்கு இஞ்சி, உள்ளி, தயிர், கட்டத்தூள், சோயா சோஸ், விநாயகிரி.
வைன் வைன் விட்டுருக்க இல்ல
இல்லை, நாங்கள் போதைக்கு எதிரானவர்கள்.
வைன் அப்படி வைனடா சொல்ல இங்க ஒரு தரம் சாப்பிட மாட்டான்.
நாங்கள் போதைக்கு எதிரானவர்கள்.
ரகு எல்லாம் இப்பயே போயிடுவான் போட்டு.
ஓ, வீட்டை போயிடுவான் வயிறுண்டா அவனுக்கு பிடிக்காது, கொஞ்சம் கூட பிடிக்காது. பாபிக்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளோத்துக்கு நாங்கள் ஊற விடுறோமோ அந்த மசாலாவில் அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட் கூட வரும். அவனவன் மண்ணுக்கு அடி அடி ஆகிறானோ இல்லை மண்ணு
நல்ல வாசம் வருதா? சம்பல் வாசம் வருது.
சாங்களே வரம்ப மீன் வழுக்குது, உயிரா இருக்கு போனக்கு துடிக்குது மீன்.
மசாலா எல்லாம் வடிவா உள்ளுக்கு போகும்.
மற்றதை இந்த இதண்டி மற்றதில் மசாலா
தனியாக கொண்டு நீ
ஆ இல்லை அதுக்கு இல்லை மசா இதுக்கு அப்படியே கொட்டு கொட்டு என்ன நடங்குது கை. 90s kids தானே சொன்னாங்கடா, 90 கிட்ஸ்ன்னு சொல்லலையா?
வயிறு பற்றி காய்ச்சிருக்கு.
அடா
அதால நடந்து
90s kids தானே சொன்னாங்க, 90s சொல்லலையே.
அட இது அப்படியே அது வேற டேஸ்ட்.
நல்ல நல்ல வெயிட். எத்தனை கிலோ?
லோ ஸ்டூடெண்ட். சரி, ரைட், ரெடி ஆகிடும். வாங்கடா, இங்கே வாங்க, வா வா.
மீனை இங்கே போடுவோம், மீன் இங்கே போடுவோம், மேலால
ரைட்,
நான் பிடிக்கிற, நீ போடு.
மைக் போட்டுருங்க, மைக் போட்டுருங்க.
மைக் ஆன்லைன் இருக்கு. ஓகே,
மேலால போட்டுமா.
நல்லா வெக்கை அடிக்கிட்டா செமையா வெக்கை அடிக்குது. நெருப்பெரியதான். என்ன பிரச்சனைடா, உண்மையிலேயே கிரிலண்டா ஃபுல்லாக தணல் விழுந்தா போல தான் போடணும். இந்த விறகு காட்டில் நாங்கள் காட்டில் எடுத்த விறகுன்றதால பெருசாக அந்த தணல் விழாது பெருசா. ரொம்ப வேற நிறைய கால் வேணும். மீன் வந்து தோல் வந்து அதில் ஒட்டுப்பட்டுச்சுண்டா பக்கம் உரிய பார்க்கும், தோலெல்லாம் உரிஞ்சு பிய்ய பார்க்கும். ஸோ அப்படியே நாங்கள் அப்படியே கவர் பண்ணிட்டு
கைஸ், மீனத்தை வச்சு அதுக்கு ஒரு
கடைசியா பாக்குறார்கள் அவருக்கு பாருங்க. தலைமாடு சரியா தணல் விழ பெருசா இந்த சைட்டுக்கு வெக்க பெருசா ரெண்டு இருக்கா பாரு. எல்லாரும் பசிதான். இந்த பார்க்கவே இருக்கா, இது நாக்கில் உமிழ்நீர் சுரக்குது. இந்த வாசம் ஒன்று அடிக்குது, பாபிக்குரிய வாசம். இந்த மிக்சிங்கள் எல்லாம் சட்டப்படி வந்திருக்கு, கலர் நல்ல சட்டப்படி வந்திருக்குது. எப்படியும் எங்களுக்கு நல்ல தணல் விழுந்துச்சுன்னா ஒரு 10-10 நிமிஷத்துல இதாண்டம் எங்களுக்கு நெருப்பு மெரிஞ்சிட்டு இருக்கபடியா கொஞ்சம் கருகா பாக்கு நெருப்பு பட்டுச்சுண்டா. காட்டு சமையல் ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். இது தேமு ஆப்பில் இதுக்கண்டு ரெண்டு புதுசாக ஆர்டர் பண்ணி வாங்கினான். வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம் இதில் எப்படி இருக்குன்னு. தனியாக நெருப்பு எல்லாமே 90s கிட்ஸ்ன்னு காட்டுது இல்லை. என்னதான் குளக்கரைக்கு வந்தானே, என்னதான் கடற்கரைக்கு வந்தானே, அஸ்பலத்தை கண்ணோன்னா சூப்பிட்டு இருக்குது. இப்போ உங்களை கொண்டு நாங்கள் என்னன்றா, நான் உங்களை லம்பல் நாட்டிலேருந்து வந்திருந்தா நான் நம்புவானா?
இவங்கள அஸ்பலம் மட்டுமா சூப்பர்.
நண்பர்கள் பானம் பாட்டி தர சொல்லி சொன்னாங்க. சரியா, அதையும் பாட்டுவோம். மஜா, அதை விரி மஜா. Right, record record.
Masala அப்படி துறந்த வச்சுருங்களா? இல்ல கதைக்கிறேன் நான் சொல்லையா?
ம் ம் ஓ ரெடி.
நல்ல மசாலா இருக்குது. மசாலா எல்லாம் அடி வரை இறங்கி என்ன ஒரு தசை கூட மசாலா இல்லாம
நல்லா கணக்கான வைக்கல.
பொரிஞ்ச மாதிரி இருக்குண்ணா ரெசிபி. தூக்குடா தூக்குடா, 2 கிலோ மீனை மெதுவா தூக்குடா.
மஜா கிளம்பி கிளவை கண்ணு கிளை கையப்படி கையப்படி வாடா,
கமான் கமான் ரகு.
உன்னால முடியும்.
எல்லாரும் பிரச்சனை.
ரைட் ரெடி ரைட் கொண்டு போ, அப்படியே கொண்டு போ.
மிச்சத்தை கொண்ட அதை கரை அங்க போட்டு
குடிங்கடா, வாழையிலே போடுங்கடாங்க. அப்படியே வேண்டாம், வேலைக்கு வேலை.
பாலம் ஏற்கனவே வந்த உடனே சுரேன் சொன்னான், பாலையிலே எடுத்து போடுங்களா.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மிக ஒரு அழகான குளம். நாங்கள் இப்போ இருக்கிறது அலகரை காச்மெண்ட் ஏரியான்னு சொல்லுவாங்க. அந்த அலகரையில் தண்ணி கொஞ்சம் பற்றினா பிறகு அந்த காட்டோட சேர்ந்த இயற்கையான சூழல் இருக்கிறோம். எப்படி பளபளப்பாக அழகாக இருக்குது பாருங்க அந்த குளம். ஒரு ரவுண்ட் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது ரவுண்ட் ஓடிட்டு இருக்குது. வாங்க அதையும் நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம்.
மூணுல விட்டுருக்கீங்க.
எங்கள் ஆற்றல் மிகுந்த ஒரு நண்பர் ஒரு நாள் தொழிலுக்கு போயிட்டு இருக்கிறார், நன்னீர் மீன் பிடிக்கி. இந்த காத்துக்குள்ளையும் கஷ்டப்பட்டு துருப்பு போட்டு அவரை வழி அனுப்பி வச்சுட்டு அவன் வீட்டுக்காரில் நிற்கணும். இந்த சாப்பாடு ரவுண்ட் முடிவடைஞ்சிட்டது. நாங்கள் அடுத்ததாக வந்து குளத்தில் போய் ஆற்றுல இருப்போம். வாங்க. இது பிரதான வாய்க்காலுடைய ஆட்டு குளத்தின் சுலுஸ், அதாவது பிரதான வாய்க்கால் துருசுன்னு சொல்லுவோமே, அதுலேருந்து வெளியே வர இடம் தான். அதில் நிறைய பேர் குளிச்சுட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பின்னேரம் ஆயினதால் ஆட்கள் எல்லாம் குறைஞ்சிட்டு நாங்கள் மட்டும் மட்டி மனண்டம். நிறைய பேர் வருது, நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் மற்றாக்கள் குளிக்கிறத வீடியோ எடுக்கிறது அவ்வளோ நல்லா இல்லையண்டாக்காண்டி எங்கட இதோடையே நிப்பாட்டி போட்டோம். இன்னும் நிறைய பேர் வாகனம் வாகனமாக வந்து நிறைய பேர் இங்கே குளிக்கிறாங்க, ஃபன் பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்களும் வந்து பார்க்கலாம்.
என்ன சொன்னதா என்ன சொன்னதா?
காலை கீழே கொண்டு போய் பின்னி கொண்டு
ஏய் வா வா இறங்கு. தண்ணி வா. சரி கண்ணாடி வா.
இதுக்கு அந்த நீங்க என்ன பாட்டு போட்டா அதுக்கு எல்லாம் போட்டோம்.
அது நீங்கள் வெளிநாட்டை வச்சுட்டு போடலாம்.
எல்லாரும் போடுறோம். இது நல்ல பாட்டு. வானம் கட்டி கணத்துல விழுந்தது நீ பலகணமே மறக்கிறது.
நேசக்கார நண்பா நானே விட செமையா இருந்துச்சுல.
என்ன பாட்டு?
கோயில கடை சந்தியில ஒரு வீடியோ எடுத்துட்டு போட்டோம்.
அது நல்ல சுகம் பாட்டு.
அது தாக்கமோடா கோயில கடை சந்தி அந்த பாதி தாக்கு.
என்ன?
அது எவ்வளவு போகுது? இல்ல, அதை விட இது தாளம்.
இது தாளம் கூட.
அதுதான்
அதெல்லாம் அகலம், அதுக்கு தண்ணி கூட அகலம்.
அதெல்லாம் டேய் இதுக்கு போட
போகலாம். அப்படி இல்லையா? கப்பல்ல போவா? கப்பல்ல போகலாம். நல்லா இருக்கு.
நான் ரெடி. கேரளாவுக்கு போறேன்னா இப்ப நான் ரெடி.
கப்பல்ல போலாம்
போவா நாளைக்கு குடுப்பா சேர்த்து கப்பல்ல ஒரு கிழமை ஒரு கிழமை போட்டு
நல்ல உள்ள என்ன நேற்று பிடிச்சதை விட பயங்கர என்ன
கேரளா போவோமா? கேரளா போவோம். அந்த கேரளா சேர்த்து கேரளா சேர்த்து முடிச்சு போடுங்க.
முறி முறி ஒரு ஆள் முறி உட அன்றாதவனும் இதுல போயிட்டு வந்துடலாம்டா.
இன்னொரு தடி இருக்கு.
கேரளா வரணும் சும்மா வாடா. செலவு விடணும் டைமும் பண்ணுங்கடா.
டிக்கெட் போடுறது போய் கப்பலில் போகிற எக்ஸ்பீரியன்ஸ் சில இடங்களையும் பார்த்து கேரளாவை பார்த்து
கொஞ்சம் இறங்க இறங்குறாங்க.
பிரச்சனை
என்னடா டேய் நீ லைவ் போறியோ?
இந்த காட்டுக்கு முடிச்சு தான் போடுவாங்க.
யாரும்பா
அடே தூக்கடா, நானும் தூக்குறேன்.
ஏ காணும் காணும் சரிதானே?
இல்ல, இது கொஞ்சம் இதா இருக்கு. அங்கால அடிச்சு
தூக்கு தூக்கு.
ஓகே
அடே அடே கேக்குது.
ஓகே அர்ரா ஏய் கட்டியா கட்டியா.
சரியா
சரியா?
டக்கர் அட கோவல
சேர்ந்து பாரு, சேர்ந்து பாரு. நீ அதை எடிட் பண்ணு.
ரைட்டா? ஓகே
அவன் முடிக்க போறான். அவன் இந்த வீடியோ முடிக்க
பாட்டு வரக்கூடாது.
சிரிப்பு காட்டுறீங்களோ? இந்த சேக் ஆகித்தான் இப்போ வீடியோ வேறு சரி
சரியா?
நண்பர்களே, இந்த குழி அருமையான சாப்பாட்டோடையும் குழியோடையும்
ரெடி ரைட்
தொடங்கிட்டு வீடியோ.
தவளை பிடிக்கிறேன்.
ரைட்.
ஓகே
நண்பர்களே, நல்ல ஆத்தனாளர் குளியோட ஒரு சாப்பாட்டோடையும் நாங்கள் உடையாட்டு குளத்திலிருந்து விடைபெறுகிறோம். என்ன ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திப்போம். பாய்.
பாய்.